நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கிறேன், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்பவும் வாழ இது போல ஆகிறது. சங்கீதம் 104 5ஆம் வசனம்.
துன்மார்க்கரோட ஆலோசனை நடவாமல், பாவிகளோட வழியில் நில்லாமலும், பரியாசக்காரரோடு உட்காரும் இடத்தில் உட்காராமலும். ஒன்றாம் சங்கீதம் 1ஆம் வசனம்.
கர்த்தரோட வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவரோட வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
அவர் நீர்க்காலின் ஓரமாய் நடக்கப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராய் மரத்தை போல் இருப்பாய். அவர் செய்ததெல்லாம் வாய்க்கும். 1ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம்.
துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார். 1ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம்.
ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சகலத்தில் சபையிலும் நிலை நிற்பதில்லை.
கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். சங்கீதம் 1 6ஆம் வசனம்.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளின் வழி நிற்காமலும், பரியாசக்காரனிடத்தில் உட்காராமலும். சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.